Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னம் மிக பெரும் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கையினுடைய முடிவில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை இந்த தொகுதி மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நிரூபிக்கப் போகிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், மாண்புமிகு தளபதி அவர்களால் தமிழ்நாட்டு மக்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மக்களிடையே சென்றடைந்திருக்கிறது என்பதற்கு ஒரு சாட்சியாகத்தான் இந்த தேர்தல் களம் இருக்கிறது. இதைத்தான் தொடர்ந்து நான் பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லிக்கொண்டே வந்தேன். நிச்சயமாக மக்கள் இந்த மக்கள் நலத்திட்டங்களை வரவேற்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எங்களுடைய அண்ணன் தளபதி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஆதரவை கொடுப்பார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது என்று சொல்லி வந்தேன். அதை இன்றைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா, இப்போ naam tamilar katchi உடைய வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு இன்னைக்கு? உங்களுடைய வாக்கு அந்த விஷயங்களை பற்றி சொல்லுங்க.
எங்களுடைய வாக்கை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு உண்டான மக்கள் அதாவது ஆதரிக்கிறார் என்பது ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணிக்கையிலும் நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதனால அவர்கள் வாங்கியது இவர்கள் வாங்கியது என்பதை விட நாங்கள் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். மக்கள் எங்களை ஆதரித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நேரத்தில் உங்கள் வாயிலாக ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை இந்த தொகுதியிலே வேட்பாளராக களமிறக்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் சொல்ல போனால் இந்த தொகுதியினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் எங்களுடைய தலைவருடைய வழிகாட்டுதலிலே எங்களுடைய மாவட்டத்தின் அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்கள் தொடர்ந்து நாம் நடந்து சென்று மக்களை சந்திக்க வேண்டும், ஒன் டு ஒன் என்கின்ற வகையில் ஒரு ஒரு அடி இரண்டு அடி தூரத்திலே மக்களை சந்தித்து அவர்களிடத்திலே நாம் கலந்து பேச வேண்டும், அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவெடுத்து அதை நிறைவேற்றி காட்டினார். அது இந்த தேர்தலுடைய வெற்றிக்கு எங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருந்திருக்கிறது.